Hello guys, welcome back to channel. இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி அப்டேட்டையும் கோழி குஞ்சு அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன கோழி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு கோழி மட்டும்தான் இருக்குது. நாட்டுரங்க பொட்டை, அப்புறம் இந்த தாய்க்கோழி, ஒரு நாட்டு சேவல். உங்களுக்கே தெரியும் பொட்டை மாதிரி சேவல் இறந்துருச்சு. லாஸ்ட்டு ஒரு வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டுக்கோழி ஒன்று இருந்துச்சு, அதையும் கொடுத்துட்டோம். அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடுக்காக யாக்கத்து சேவலையும் ஜாவை பொட்டையும் கொடுத்துருந்தாரு. ஜாவை பொட்டை வந்து பார்த்திங்கன்னா பதினாறு முட்டை இட்டு அவையும் உக்காந்துருச்சு. அதனால் கோழி நான் கொடுத்து விட்டேன். யாக்குத்து சேவல் மட்டும் நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு நாள் தனியாக இருந்தது. நாட்டுரங்க பொட்டையை வந்து எந்த சேவலை கூட விடாமல் தனியாக தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், யாக்குத்து சேவல் சும்மா இருக்குது அப்படின்ட்டு ஒரு பதினஞ்சு நாளைக்கு நான் அது கூட ப்ரீடு போட்டு வச்சுருந்தேன். பதினஞ்சு நாள் சென்று அந்த சேவலையும் நான் கொடுத்துட்டேன். இப்போ இந்த நாட்டுரங்க பொட்டையை வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த நாட்டு சேவல் கூட தான் விட்டு வைக்கிறேன். கிராஸ் ப்ரீடு வரும், ஆனால் அப்பப்போ மெரி வைக்காது, எப்பயாவது தான் மெரி வைக்கும். முட்டை வச்சாலும் நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிடுவேன், ஏன்னா கிராஸ் முட்டை தான் வரும். இந்த நாட்டுரங்க பொட்டை நம்மக்கிட்ட நாலு நாள் இல்லை அஞ்சு நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் கொடுத்துருவேன். நம்மளுடைய கோழி தான் இது. இதுக்கு ஒரு சேவலை வாங்கி விடலான்னு தான் பார்த்தேன். குளிர் டைமாக இருக்குது. அப்புறம் அந்த சேவலும் ஏதாவது ஒன்று ஆகி இறந்து போச்சுன்னா அப்புறம் மனசு கஷ்டமாயிடும். ஏற்கனவே நம்மக்கிட்ட இருந்த பொட்டை மாதிரி சேவை இறந்ததுக்கப்புறம் மனசே கேட்கல. அதனால தான் நம்மக்கிட்ட ப்ரீடுக்கு வந்து அந்த யாக்குத்து சேவலை கொடுத்துட்டேன். அது ரொம்ப முக்கியமான லைனு வேறு. அந்த ஜாவா பொட்டையை கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் ரெண்டு பொட்டை தரேன்னு சொன்னார். நான் தான் வேணான்ட்டேன். ஏன்னா நம்மக்கிட்ட கூண்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் குளிர் டைமாக இருக்குது. அந்த யாக்குத்து சேவலை மட்டும் நான் பதினஞ்சு நாள் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதையும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த நாட்டுரங்க கோழியை வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் ஒரு கேஜியில் விட்டு வச்சுருந்தேன். சரி எதுக்கு தனியாக இருக்கணும் அப்படின்ட்டு நாட்டு சேவல் கூடயே விட்டேன். நான் எந்த கோழியை வேணாலும் கொடுத்துருவேன், ஆனால் இந்த நாட்டு சேவலை மட்டும் கொடுக்க மாட்டேன். நம்ம வீடியோவை அப்போத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த சேவலை பற்றி. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவலும் ஒரு நாட்டுக்கோழியும் வச்சுருந்தேன். அதுவும் நம்மக்கிட்ட இருக்கிற நாட்டுரங்கம் பொட்டை மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சுனே இருந்தது. இன்குபேட்டரில் பத்து முட்டை வச்சேன். அதில் ஒரு முட்டையில் பொரிஞ்சு வந்தது தான் இந்த நாட்டு சேவை. இந்த சேவலுடைய பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே சிறுவிடை தான். சேவலை வந்து நான் கொடுத்துட்டேன். ஏன்னா கோழி வந்து இறந்துருச்சு. இறந்ததுக்கப்புறம் ஒரு மாதமாக சேவல் நம்மக்கிட்ட தனியாக தான் இருந்தது. சரி தனியாக இருக்கா அப்படின்ட்டு அதை நான் கொடுத்துட்டேன். அதே போல் நம்ம நாட்டுரங்கம் சண்டை போட்டை வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் முட்டை வச்சுன்னு தான் இருக்குது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி முட்டை கிட்ட வச்சுருக்கு. ஒரு சில சண்டைக்கோழி ஒரு சில நாட்டுக்கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா அவையுமே உட்காராமல் முட்டை வச்சுன்னு தான் இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட குஞ்சோட ஒரு நாட்டுக்கோழி இருக்குல்ல, அது கூட இன்னும் ரெண்டு நாட்டுக்கோழி நான் வாங்கினேன். ஒரு கோழி வந்த ரெண்டு நாளே கொடுத்துட்டேன். இன்னொரு கோழி மட்டும் இருந்தது இது கூட. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவையும் உட்காராமல் முட்டை வச்சுன்னு தான் இருந்தது. அவையத்துக்காக தான் இந்த ரெண்டு கோழியும் வாங்கினேன் சண்டை கோழி முட்டையை வைக்கிறதுக்கு. கடைசியில் ஒரு கோழி அவையும் உட்காந்துருச்சு, இன்னொரு கோழி அவையும் உட்காரல. அதனால நான் அதை கொடுத்துட்டேன். இந்த கோழிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது முட்டை வச்சேன். ஆறு முட்டை தான் பொரிஞ்சுது. ஒரு நாட்டுக்கோழி குஞ்சு, அஞ்சு சண்டைக்கோழி குஞ்சு. நாட்டுக்கோழி குஞ்சு வந்து சேவல், சண்டைக்கோழி குஞ்சு என்னன்னு தெரில. இன்னும் ஒரு மாதம் போனால் தான் சேவல் எது கோழி எதுன்னு கண்டுபிடிக்க முடியும்.
புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஐம்பத்தஞ்சு நாள் சிக்கு. இந்த அஞ்சு சண்டை கோழி குஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொட்டை மாதிரி சேவலுக்கும் நாட்டுரங்க பொட்டைக்கும் வந்த பிள்ளைங்க. இன்னும் நம்மக்கிட்ட கோழி குஞ்சு இருக்குது, அது எல்லாமே இன்குபேட்டரில் பொரிஞ்சுது. அந்த கோழி குஞ்செல்லாம் கீழே இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். இப்போ புயல் வந்துச்சுல்ல, அந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா கூண்டு ஃபுல்லாக நாஸ்தி ஆகிடுச்சு. எப்போவுமே மழை வந்துச்சுன்னா இந்த கூண்டில் சாரெல்லாம் அடிக்காது, தண்ணியும் போகாது. ஆனால் இந்த புயலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் உள்ளே போய் மண் ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. இதுக்கே சொல்லப்போனால் புயலுக்கு முன்னாடி தான் மண்ணெல்லாம் புதுசாக கொட்டினேன். இப்போ தான் வெயில் நல்லா அடிக்குது. சரி கூண்டு ஃபுல்லாக காயட்டும், அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு கூண்டு ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு விட்டேன். இந்த கூண்டு உள்ள தண்ணி போகாதுன்னு நினச்சேன், ஆனால் காற்றுல தண்ணி உள்ளே போயிடுச்சு. போன வருஷம் தான் இந்த கூண்டு செஞ்சேன் புறாக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் நம்மக்கிட்ட நாட்டு சேவலும் நாட்டுக்கோழியும் இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அவங்கள விட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற கூண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ செஞ்சுது, அது உள்ள மழை பெஞ்சால் தண்ணி போகும். இந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா பொட்டை மாதிரி சேவலுக்கும் நாட்டுரங்க பொட்டைக்கும் செஞ்சுது. இப்போதைக்கு இந்த ரெண்டு கூண்டுலேயும் நான் எந்த கோழியும் விடல, ஏன்னா கோழியை விட்டேன்னா கோழிங்களுக்கெல்லாம் நோய் வந்துடும். அதனால் அப்படியே விட்டேன். நாட்டுரங்க பொட்டையும் சேவலையும் இந்த கூண்டில் தான் விட்றேன். அதே போல் அந்த தாய் கோழியும் அந்த ஆறு குஞ்சையும் இந்த கூண்டில் விட்றேன். ஏற்கனவே இந்த கூண்டில் பேரண்ட்டு கடை ரெண்டு இருந்துச்சுல, மேலும் ஃபீமேலும், அந்த ரெண்டு காடையும் சின்ன காடை இருக்கிற இந்த கூண்டில் விட்டேன். காடைக்கு புறாக்கு அப்புறம் கோழி குஞ்சுக்கெல்லாம் கூண்டு செய்யணும். செஞ்சதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோழி குஞ்சுலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டரில் பொரிஞ்சுது. இதில் first batch, second batch, third batch, fourth பேட்சில் பொரிஞ்ச எல்லா கோழி குஞ்சும் ஒன்றா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்சில் பொரிஞ்ச கோழி குஞ்சையும் செகண்ட் பேட்சில் பொரிஞ்ச கோழி குஞ்சையும் தனித்தனி வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஆனால் தேர்ட் பேட்சில் பொரிஞ்ச கோழி குஞ்சையும் ஃபோர்த்து பேட்சில் பொரிஞ்ச கோழி குஞ்சையும் அப்டேட் பண்ணல. சரி மொத்தமாக அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் விட்டேன். நாலு பேட்ச்லேயும் பொரிஞ்ச எல்லா கோழி குஞ்சையும் சேர்த்து மொத்தமாக எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கோழி குஞ்சு இருக்குது. இதில் அஞ்சு மட்டும் நாட்டு கோழி குஞ்சு, மீதி இருபதுமே சண்டை கோழி குஞ்சு. ஃபஸ்ட்டு பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து முட்டை வச்சேன். கரெக்டாக ஒரு வாரம் சென்று இன்னும் ஒரு மூணு முட்டை வச்சேன். அந்த பத்து முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டைக்கோழி முட்டையும் நாட்டுக்கோழி முட்டையும் கலந்து இருந்துச்சு. அந்த பத்து முட்டையில் ஆறு முட்டை தான் பொரிஞ்சுது. நாலு நாட்டுக்கோழி குஞ்சும் ரெண்டு சண்டைக்கோழி குஞ்சும். ப்ரூடிங்கில் இருக்கும்போது எல்லா கோழி குஞ்சையும் பூனை பிடிச்சிருச்சு. அதில் ஒரு நாட்டுக்கோழி குஞ்சு மட்டும்தான் உயிரோடு இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களே, இருக்கிறதுலே ஒரே ஒரு நாட்டுக்கோழி குஞ்சு மட்டும் பெருசாக இருக்கும் பாருங்கள், அந்த கோழி குஞ்சு தான் அது. அந்த கோழி குஞ்சு பொரிஞ்ச டைமில் தான் மேலே தாய் கோழி கூட ஆறு குஞ்சு இருக்குல்ல, அதுவும் பொரிஞ்சுது. அந்த பத்து முட்டை வச்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னொரு மூணு முட்டை வச்சேன்னு சொன்னேன்ல, அந்த மூணு முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்கோழி முட்டை மூணு முட்டையும் பொரிஞ்சிருச்சு. ப்ரூடிங்கில் இருக்கும்போது மூணு குஞ்சில் ஒரு குஞ்சை வந்து பூனை பிடிச்சிருச்சு, ரெண்டு மட்டும்தான் உயிரோடு இருந்தது. அந்த ரெண்டு கோழி குஞ்சம் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இவங்க ரெண்டு பேரும்.
மாடியில் பார்த்தீங்களா ஆறு கோழி குஞ்சு. அந்த ஆறு கோழி குஞ்சும் பொரிஞ்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் இப்போ காட்டின ரெண்டு கோழி குஞ்சும் பொரிஞ்சுது. அந்த ஆறு கோழி குஞ்சும் என்ன சைஸில் இருக்குது, இப்போ காட்டின ரெண்டு கோழி குஞ்சும் என்ன சைஸில் இருக்குதுன்னு பாருங்கள். அந்த ஆறு கோழி குஞ்சோட இந்த ரெண்டு கோழி குஞ்சும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்சில் ஆறு முட்டை பொரிஞ்சுது. நாலு சண்டை கோழி குஞ்சு, ரெண்டு நாட்டுக்கோழி குஞ்சு. அப்போ மழை டைமாக இருந்தனால பத்து நாள் ப்ரூடிங் போட்டு வச்சுருந்தேன். பத்து நாள் சென்று ப்ரூடிங்கில் இருந்து தனியாக ஒரு கேஜில் விட்டேன். கரெக்டாக பதினஞ்சாவது நாள் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மழையில் குளிர் தாங்க முடியாமல் ரெண்டு சண்டை கோழி குஞ்சு இறந்துருச்சு. அதே போல் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்சில் பொரிஞ்ச இன்னொரு சண்டை கோழி குஞ்சு இறந்துருச்சு. அந்த கோழி குஞ்சுக்கு தொண்டையில் என்ன அடைச்சதுன்னு தெரில, சரியாக மூச்சு விட முடியாமல் இறந்துருச்சு. நானும் அந்த கோழி குஞ்சை எவ்வளோ காப்பாற்ற ட்ரை பண்ணேன், கடைசியில் காப்பாற்ற முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பேட்சில் பொரிஞ்ச கோழி குஞ்சு மூணு தான் இருக்குது. ரெண்டு நாட்டு கோழி குஞ்சும் ஒரு சண்டை கோழி குஞ்சும். அதுக்கப்புறம் மூணாவது பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு முட்டை வச்சேன், பன்னெண்டு முட்டை பொரிஞ்சுது. ரெண்டு நாட்டுக்கோழி குஞ்சும் பத்து சண்டை கோழி குஞ்சும். அந்த பத்து சண்டை கோழி குஞ்சில் மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஜாவா பொட்டைக்கும் யாக்கத்து சேவலுக்கும் வந்த புல்ல. அஞ்சு முட்டை வச்சேன், மூணு தான் பொரிஞ்சுது. மீதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொட்டை மாதிரி சேவலுக்கும் நாட்டுரங்க பொட்டைக்கும் வந்த புல்ல. இதுக்கு முன்னாடி பொரிஞ்ச எல்லா சண்டைக்கோழி குஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொட்டை மாதிரி சேவலுக்கும் நாட்டுரங்க பொட்டைக்கும் வந்த புல்ல. அதுக்கப்புறம் நாலாவது பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு முட்டை வச்சேன், அதில் ஏழு முட்டை தான் பொரிஞ்சுது. மூணு வந்து ஜாவா பொட்டைக்கும் யாக்கத்து சேவலுக்கும் வந்த புல்ல. மீதி நாலு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொட்டை மாதிரி சேவலுக்கும் நாட்டுரங்க பொட்டைக்கும் வந்த புல்ல. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பேட்சில் பொரிஞ்சுது. இப்போ புயல் காற்று வந்துச்சுல, அந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பேட்சில் பொரிஞ்ச நாலு கோழி குஞ்சும் குளிர் தாங்க முடியாமல் உறங்கின்னு இருந்துச்சு. அதை நான் கவனித்து நாலு கோழி குஞ்சையும் காப்பாற்றிட்டேன். அதை கவனிக்காமல் அப்படியே விட்டுருந்தேன்னா கண்டிப்பாக அந்த நாலு கோழி குஞ்சும் இறந்துருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பேட்சில் பொரிஞ்ச ஜாவா பொட்டைக்கும் யாக்கத்து சேவலுக்கும் வந்த புல்லை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்த அஞ்சாவது பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டரில் இருபது சண்டைக்கோழி முட்டை வச்சுருக்கேன். ஆறு முட்டை வந்து ஜாவா பொட்டையோட முட்டை. மீதி பதினாலு முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுரங்க பொட்டையை யாக்கத்து சேவல் கூட ப்ரீடு போட்டு வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த லைனில் வந்த முட்டை. ஜாவா பொட்டை வந்து பதினாறு முட்டை வச்சுதுன்னு சொன்னேன். மூணாவது பேட்சில் வந்து அஞ்சு முட்டை வச்சேன், மூணு முட்டை பொரிஞ்சுது. நாலாவது பேட்சிலே அஞ்சு முட்டை வச்சேன், மூணு முட்டை பொரிஞ்சுது. அஞ்சாவது பேட்சில் ஆறு முட்டை வச்சுருக்கேன், எத்தனை பொரியுதுன்னு பார்ப்போம். அஞ்சாவது பேட்சில் வச்ச முட்டை பொரிஞ்சதுக்கப்புறம் நான் அதை பற்றி அப்டேட் பண்ணுறேன்.